வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் வளிமண்டலம் என்ற ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. டேஷ் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். விடை ஆக்சிஜன். ஆக்சிஜன் உயிர் வாழ இன்றியமையாத வாயுவாகும். 2. வளிமண்டலத்தில் கீழாக உள்ள அடுக்கு டேஷ் ஆகும். விடை கீழடுக்கு ஆகும். 3. டேஷ் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. நம்ம வளிமண்டலத்துல மொத்தம் 5 அடுக்குகள் இருக்கு. இந்த 5 அடுக்குகள்ல ஏதோ ஒரு அடுக்கு வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. அது எந்த அடுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. 5 அடுக்குல ஒரு அடுக்கு தான் வெப்ப அடுக்கு. ஆங்கிலத்துல தெர்மோஸ்பியர்னு சொல்லுவோம். இந்த வெப்ப அடுக்குல தான் அயன அடுக்குங்கிற இன்னொரு அடுக்கும் இருக்கு. அந்த அயன அடுக்கு வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷன்ல அயன அடுக்குன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். இந்த அயன அடுக்கு எங்க இருக்குங்கிற கேள்வி வந்ததுன்னா நம்ம வெப்ப அடுக்குன்னு எழுதலாம். புரியுதா? ஆக சரியான விடை அயன அடுக்கு. 4. வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நீரானது மாறுகின்ற செயல்பாட்டினை டேஷ் என்று அழைக்கிறோம். சுருங்குதல் என்று அழைக்கிறோம். 5. டேஷ் புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். சூரியன் புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். 6. அனைத்து வகை மேகங்களும் டேஷில் காணப்படுகிறது. விடை கீழடுக்கில் காணப்படுகிறது. 7. டேஷ் செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. விடை இடைப்பட்ட திரள் மேகங்கள் செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. 8. பருவக்காற்று என்பது டேஷ். விடை பருவக்காற்று என்பது காலமுறை காற்றுகள். 9. பனித்துளி பனிப்படிகமாக இருந்தால் டேஷ் என்று அழைக்கிறோம். விடை பனித்துளி பனிப்படிகமாக இருந்தால் பனி என்று அழைக்கிறோம். பனி என்பது சரியான விடை. 10. டேஷ் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. மாணவர்களே, இதற்கான கேள்வியை சின்னதா மாற்றம் கொடுத்து எழுதலாம். சரியா? பொருள் புரியுற மாதிரி இருக்கும். அப்பதான் எப்படி எழுதலாம்னா, புயலின் மையம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி கேட்டாங்கன்னா புயலின் மையம் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது இப்படி எழுதலாம். சூறாவளியின் மையம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது இப்படியும் கேட்கலாம். அப்ப எப்படி எழுதலாம்? சூறாவளியின் மையம் சூறாவளியின் கண் என்று அழைக்கப்படுகிறது இப்படி விடை எழுதலாம். இந்த மாதிரி தான் கேட்க வந்திருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நாம கேள்வியை மாத்தி விடையை எழுதலாம். சரியா? அடுத்தது 11. காற்றின் செங்குத்து அசைவினை டேஷ் என்று அழைக்கிறோம். விடை காற்றோட்டம் என்று அழைக்கிறோம்.
அடுத்தது பொருத்துக. வானிலையியல் இதனை வானிலை பற்றிய படிப்போடு பொருத்தலாம். காலநிலையியல் இதனை காலநிலை பற்றிய படிப்போடு பொருத்தலாம். காற்று வேகமானி இதனை காற்றின் வேகத்தோடு பொருத்தலாம். காற்று திசைமானி இதனை காற்றின் திசையோடு பொருத்தலாம். பெண் குதிரைவால் இதனை கீற்று மேகத்தோடு பொருத்தலாம். காற்று மோதா பக்கம் இதனை மழை மறைவு பகுதியோடு பொருத்தலாம். வில்லி வில்லி இதனை ஆஸ்திரேலியாவோடு பொருத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் வளிமண்டலம் என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.